அளவியலில் நம்ம உருளை, கூம்பு, கோளம், அரைக்கோளம், இடைக்கண்டம் எல்லாத்தோட வலைப்பரப்பும் மொத்த புறப்பரப்பும் பார்த்துருக்கோம். இப்போ அதனுடைய கன அளவு. கன அளவு அப்படின்னா என்னப்பா? கொள்ளளவு. ஒரு பொருளில் எப்போ வந்து நம்மளால் ஒரு பொருளையோ ஒரு எதுவாக வேணாலும் இருக்கலாம், அது வந்து சாலிடாக இருக்கலாம், லிக்விடாக இருக்கலாம், என்னென்னாலும் இருக்கலாம், திடப்பொருளாக இருக்கலாம், இல்லை திரவமாக இருக்கலாம். எப்போ நம்மளால் அதில் ஸ்டோர் பண்ணி, அதாவது அதுக்குள்ளார ஊற்றியோ போட்டோ வச்சுக்க முடியுமோ அப்போ தான் அதை வந்து 3D முப்பரிமாணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம சின்ன கிளாஸஸில் பார்த்தது ஃபுல்லுமே 2D, 2 dimensional, இரு பரிமாணம் தான். அதெல்லாம் வந்து ஜஸ்ட் நம்ம வந்து தொட்டு உணர முடியுமே தவிர அதில் நம்ம எந்த ஒரு பொருளையும் போட்டு வைக்க முடியாது. அந்த மாதிரி இல்லாத பொருளில் தான் வந்து நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா 2Dன்னு சொல்லுவோம். ஸோ இந்த திடப்பொருள் 3D அப்படின்னு வர்றப்ப தான் நமக்கு இரு, அதாவது XY plane அப்படிங்கிறோம்ல, அந்த இரு தளத்தை தாண்டி XYZ அப்படிங்கிற பிளேனில் நம்மளால் அதை வரைய முடியும். அதனால தான் இங்கே நம்ம என்ன பார்க்குறோன்னா இந்த உருளை, கூம்பு, கோளம், அரைக்கோளம் எல்லாத்துக்கும் என்ன இருக்குன்னா கன அளவுக்கு தனியாக ஃபார்முலா இருக்குது. ஸோ ஒரு உருளை வடிவத்தில் இருக்கிற ஒரு பொருளை நம்ம ஒரு பொருளை போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அதில் எவ்வளவு போட்டு வைக்க முடியும், எவ்வளவு அது பிடிக்கும், எவ்வளவு அது கொள்ளும் அப்படிங்கிறத கணக்கிட தான் இந்த ஃபார்முலா. ஸோ உருளைக்கு பை ஆர் ஸ்கொயர் ஹெச், கூம்புக்கு 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹெச். அதே கோளமுக்கு வெறும் ஆரம் மட்டும்தான் இருக்குது, கோளமுக்கு அரைக்கோளமுக்கும் நமக்கு தெரியும் 4/3 பை ஆர் கியூப். அதே அரைக்கோளத்துக்கு 2/3 பை ஆர் கியூப். ஸோ இதான் வந்து என்னது கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. 10ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 7.15. உயரம் 2 மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு 250 சதுர மீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவை காண்க. ஸோ அடிப்பரப்புன்னு என்னப்பா குறிக்கிறது? இந்த அடியில் இருக்கிற ஒரு பகுதியோட பரப்பு. நமக்கு என்ன தெரியும்? உருளையோட அடிப்பரப்பு அப்படிங்கிறது ஒரு வட்டத்தை குறிக்கும். அதனால தான் அடிப்பரப்பு என்பது வட்டம். அப்போ வட்டத்தோட பரப்பு என்பது பையார் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, உயரமும் கொடுத்துருக்காங்க. நமக்கு கன அளவு கேட்டிருக்காங்க. கன அளவு, உருளையின் கன அளவோட ஃபார்முலா என்னப்பா? Pi r square. இதில் இந்த பையார் ஸ்கொயரை நேரடியாக ஆர் கொடுக்காம என்ன கொடுத்துட்டாங்க? பையார் ஸ்கொயர் அடிப்பரப்பு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அடிப்பகுதியில் உள்ள அந்த வடிவத்தோட பரப்பளவு. ஸோ அடிப்பகுதியில் என்ன இருக்கும்? வட்டம் இருக்கும். அதனால தான் பையார் ஸ்கொயரு. ஸோ இந்த பையார் ஸ்கொயருக்கு பதில் என்ன போட்டுறோம்? 250, உயரம் 2ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பெருக்கிறப்ப நமக்கு என்ன கிடச்சிரும்? 500ன்னு கிடைக்கிது. ஸோ எப்போவுமே நம்ம பரப்புனா சதுர அலகுகள் போடுவோமா? அந்த மாதிரி இங்கே கன அளவுனா கன அலகுகள் போடணும். சரியா? கியூப். இப்போ அங்கே நம்ம என்ன போடுவோம்? சென்டிமீட்டர் ஸ்கொயர் போடுவோமா? இங்கே போடுறப்ப சென்டிமீட்டர் க்யூப்னு போடணும். அதான் இங்கே என்ன போட்டிருக்காங்க? கன மீட்டர். மீட்டர்னா மீட்டர், இந்த மீட்டர் க்யூப்னு நீங்கள் எழுதிக்கலாம். அதே சென்டிமீட்டர்னு போடணும்னா கன சென்டிமீட்டர் அல்லது சென்டிமீட்டர் க்யூப்னு போடணும். சரியா? எடுத்துக்காட்டு 7.16, 10ஆம் வகுப்பு கணிதம். ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டியின் கன அளவு கொடுத்துட்டாங்க நேரடியாக. தொட்டியின் விட்டம், ஸோ விட்டம் கொடுத்தாலே அதில் பாதி தான் என்னப்பா? ஆரம். உயரம் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கன அளவு கொடுத்துட்டாங்க. கன அளவு என்பது என்னப்பா? ஃபார்முலா பையார் ஸ்கொயரோட அச்சோட மதிப்பே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்ன கேட்குறாங்க? உயரம் கேட்குறாங்க. ஆரமும் கொடுத்துருக்காங்க, விட்டமாக கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ஆரம் D/2ன்னு போட்டு கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸோ பையார் ஸ்கொயரோட மதிப்பு, ஹச்சோட மதிப்பு இது, அதோட ஃபார்முலாவில் விரித்து எழுதுகிறோம். ஸோ இந்த அளவு கொடுத்துட்றோம். இதுவும் இதுவும் சமங்கிறனால நேரடியாக அதை போடுறோம். 22/7, 7/2, 7/2 ஹச். ஸோ அது சுருக்கிறப்ப நமக்கு என்ன கிடைக்கும்? ஹெச் ஈக்குவல் டு 28 மீட்டர்னு கிடைக்கிது. ஸோ அதை சுருக்கிறது பாருங்கள் தெளிவாக, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சுருக்கி பழகிக்கோங்க. அப்போ தான் நமக்கு எக்ஸாமில் போகிறப்ப கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த கணக்கு பாருங்கள், விகித அடிப்படையில் கேட்டிருக்காங்க. இரு கூம்புகளுடைய கன அளவுகளின் விகிதம் 2:3 ஆகும். இரண்டாம் கூம்பின் உயரம் முதல் கூம்பின் உயரத்தைப் போல 2 மடங்கு எனில் அவற்றின் ஆரங்களின் விகிதங்களை காண்க. முதல் கூம்போட உயரம் வந்து R1 H1 எடுத்துக்கிறோம். இரண்டாம் கூம்போட உயரம் ஆரம் வந்து R2 H2 எடுத்துக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? முதல் கூம்பின் உயரம் வந்து, அதாவது முதல் கூம்பின் செகண்ட் இரண்டாம் கூம்பின் உயரம் H2 எப்படி இருக்குது? முதல் கூம்பின் உயரத்தை போல இருமடங்கு. ஸோ H1 போல இருமடங்கு. ஸோ முதல் கூம்பின் கன அளவு வகுத்தல் இரண்டாம் கூம்பின் கன அளவு தான் கொடுத்துருக்காங்க 2/3. ஸோ இஸ்டுவை நம்ம எப்படி எழுதிக்கலாம்ப்பா? பை போட்டு எழுதிக்கலாம். ஃபார்முலாவை கொடுக்குறோம். 1/3 pi R1 square H1, இங்கே 1/3 pi R2 square H2, இது 2/3. H2க்கு பதிலாக நம்ம இப்போ என்ன போடலாம்? 2H1 போடலாம். அப்போ 2H1 போடுறோம். போடுறப்ப என்ன ஆகும்? H1 H1 அடியாரும், இந்த 2 அந்த பக்கம் போகிறப்ப 4/3ன்னு கிடைக்கும். அப்போ R1 square by R2 square equal to 4/3. நமக்கு வெறும் R1 by R2 ratio தான் கேட்டிருக்காங்க, விகிதம் தான். ரூட் எடுக்கிறோம். அப்போ என்ன கிடைக்கும்? 2 2 4, 3க்கு கிடையாது. ஸோ ரூட் 3 அப்படி எழுதிடலாம். ஸோ ஆரங்களின் விகிதம் எப்படி கிடைக்குது? 2:√3. 10ஆம் வகுப்பு கணிதம் 7 எடுத்துக்காட்டு 7.23. 45 சென்டிமீட்டர் உயரமுள்ள ஒரு இடைக்கண்டத்தின் இருபுற ஆரங்கள் முறையே 28 சென்டிமீட்டர் மற்றும் 7 சென்டிமீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் கன அளவை காண்க. ஸோ இடைக்கண்டம் கன அளவு ஃபஸ்ட்டு ஃபார்முலா பாருங்கள். இடைக்கண்டத்தோட கன அளவு வந்து 1/3 pi h பெருக்கல் R square plus RR plus R square கன அளவுகள். உயரம் கொடுத்துட்டாங்க. இரண்டு ஆரங்கள் எப்போவுமே பெரியத்த கேபிட்டல் ஆர்னு வச்சுக்குவோம், என்னது மேல்புற ஆரம்னு, சின்னது ஸ்மால் ஆர்னு வச்சுக்குவோம், கீழ்ப்புற ஆரம்னு அப்படியே பிரதியிடுறோம். 1/3 பைக்கு 22/7, ஹெச்சின் மதிப்பு 45. ஸோ ஆர் ஸ்கொயர் 28 square plus R 28 into 7 plus R square 7 square. இப்போ 28 இன்ட்டு 28 என்ன கிடைக்கும்? என்னப்பா கிடைக்கிது? இதை அப்படியே பிரித்து எழுதுகிறாங்க ஈஸியாக சுருக்கிறதுக்காக. இதை முதல் 3ஆல் அடித்து கொடுக்குறாங்க. 3 15 45. அப்போ என்ன கிடைக்கிது? 22 இன்ட்டு 15 பை 7ன்னு கிடைக்கிது. இதுவும் ஏழாவது வாய்ப்பாடில் போகும், இதுவும் ஏழாவது வாய்ப்பாடில் போகும், இதுவும் ஏழாவது வாய்ப்பாடில் போகும். அதனால் எல்லா இடத்துல இருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 7 ஸ்கொயரை வெளியே எடுக்கிறாங்க. 28 ஸ்கொயர் எப்படி பிரிக்கலாம்? 7 ஏ 4 28. அப்போ 7 ஸ்கொயர் இன்ட்டு 4 ஸ்கொயர். அப்போ 7 ஸ்கொயர் வெளியே வந்துருச்சு, மீதி 4 ஸ்கொயர். 28 எப்படி பிரிக்கலாம்? 4 7 27. இந்த 7 இன்ட்டு 7 தான் என்ன பண்ணிட்டாங்கப்பா, இங்கே பொதுவாக எடுத்துட்டாங்க. அப்போ மிச்சம் இங்கே என்ன இருக்குது? 4. ஸோ இந்த 7 ஸ்கொயர் மொத்தமாகவே வெளியே வந்துருச்சு. அப்போ 1 இல்லைன்னு என்னப்பா போடுவோம்? 1 போடுவோம். அப்போ இந்த 7 ஸ்கொயரையும் 7ஐயும் அடித்து கொடுத்தோன்னா ஒரு 7 இருக்கும். இந்த 7 நானாங்க 16 ப்ளஸ் 4 ப்ளஸ் 1 எவ்வளோப்பா? 5. ஸோ கூட்டினோம்னா என்ன கிடைக்கும்? 21. இப்போ எல்லாத்தையும் பெருக்கிறோம். 22 இன்ட்டு 15, அடுத்து அதை 7ஆல் பெருக்கிறோம், அடுத்து 21ஆல் பெருக்கிறப்ப வர்றது தான் என்னது? 48,510. ஸோ ஃபார்முலா படிங்க. இந்த A plus B whole square மாதிரியே தான் இது இருக்கும். 1/3 pi h A plus B whole square என்னப்பா formula? A square plus 2ab plus B ஸ்கொயர்னு போடுவோம். இங்கே அந்த 2 மட்டும் இருக்காதுப்பா, சரியா? ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரில் ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் வரும், இங்கே 2ab வரும், வெறும் ஏபி மட்டும் வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ ஒரு 4-5 கணக்கு தான் இடைக்கண்டத்தோட கன அளவு மாடலில் இருக்கும். அதே மாதிரி நமக்கு அலகு பயிற்சியிலையும் ஒரு கணக்கு இருக்கும். ஸோ இந்த 4 கணக்கை பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி இந்த 4 கணக்குலேருந்து ஒரு கணக்கு வந்து பப்ளிக்கில் கேட்குறாங்க. அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. Thank you. So கொஞ்சம் 2 கணக்கை ஒரு கணக்காக கேட்டிருக்காங்க. படத்தில் உள்ள உருளை ஏ மற்றும் பியில் எந்த உருளையின் கன அளவு அதிகமாக இருக்கும்? அதிக கன அளவு கொண்ட உருளையின் மொத்த புறப்பரப்பு அதிகமாக இருக்குமா என சோதிக்க. உருளை ஏ மற்றும் பியின் கன அளவுகளின் விகிதம் காண்க. நிறைய கேட்டிருக்காங்க. எதுவுமே ரெண்டும் என்னப்பா ரிலேட்டட்? கன அளவு ரிலேட்டட். ஸோ ஃபஸ்ட்டு மொத உருளைக்கு பாருங்கள், 21, இங்கே 7 விட்டோம்னா அதில் பாதி தான் என்னப்பா நமக்கு ஆரமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு கன அளவு கண்டுபிடிக்கிறோம். Formula pi r square h. Pi இருக்குது, 7இல் பாதிங்கிறப்ப 7/2 7/2. அடுத்து என்ன இருக்குது? ஒரு 21 உயரம். ஸோ கீழே இருக்கிறத அடித்து கொடுக்கறது போக மீதி பெருக்கி என்ன பண்ணுதுப்பா, அந்த கன சென்டிமீட்டரை வச்சுக்கிறோம்.
அடுத்து உருளை பி பாருங்கள், விட்டம் 21, உயரம் என்னதான் 7, அப்படியே மாறி வருது. இங்கே விட்டம் எதுவோ இங்கே அது வந்து உயரம், இங்கே உயரம் எதுவோ அதுதான் விட்டம். சரியா? அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன கிடைக்குது நமக்கு? ஸோ விட்டம் 21ங்கிறப்ப 21/2 தான் என்னதுப்பா ஆர். அப்படி பிரதிடுறோம் பை ஆர் ஸ்கொயர் ஹெச்சில் பை ஆர் ஸ்கொயர் ஹெச் அதையும் சுருக்கி போடுறோம். பார்த்தாலே தெரியுது எதுப்பா பெரிய நம்பரு, இதுதான். அப்போ உருளை பியின் கன அளவு உருளை ஏயின் கன அளவு விட அதிகம். அடுத்து ஃபஸ்ட்டு கேள்வி முடிஞ்சிருச்சு. என்ன கேட்டாங்க? கன அளவு கேட்டாங்க. ரெண்டும் கண்டுபிடிச்சி எது பெருசுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது கேள்வி என்னப்பா? மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்க சொல்கிறாங்க, எது அதிகம்னு பார்க்க சொல்கிறாங்க. இப்போயும் உருளை ஏ மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா என்னது? 2 pi r h plus r. Same ஃபார்முலாவில் போடுறோம், ஒரு மதிப்பு கிடைக்குது. அடுத்து உருளை பிக்கும் அதே ஃபார்முலாவில் போடுற மதிப்பு கிடைக்குது. இங்கே என்னப்பா வருது? எனவே கன அளவு அதிகம் கொண்ட பியின் மொத்த புறப்பரப்பே ஏயை விட அதிகமாக உள்ளது. ஸோ ஒரு ரெண்டு இதை கம்பேர் பண்ணும்போது ஒரு கன அளவும் எதுக்கு பெருசாக இருந்துச்சோ அதே தான் புறப்பரப்புக்கும் பெருசாக இருக்குது. அப்படிங்கிறப்ப கன அளவுக்கு கூட இருக்கிறது தான் எப்படி இருக்குது எல்லா விஷயத்துலையும், வலைப்பரப்பாக இருக்கட்டும் புறப்பரப்பாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் பெருசாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ விகிதம் கண்டுபிடிப்போம். உருளை ஏயின் கன அளவு வகுத்தல் உருளை பியின் கன அளவு போடுறோம். இது ஒரு மடங்கு வருது, இது 3 மடங்கு வருது. வேணால் அந்த 808.5 இந்த 3ஆல் மல்டிப்ளை பண்ணி காட்டிருக்கேன், கிட்டக்க அதையும் பார்த்துக்கோங்க. அப்போ விகிதம் எப்படிப்பா இருக்குது? 1:3. அப்போ விட்டமும் உயரமும் இன்னொரு இதுக்கு அப்படியே மாறுச்சுன்னா அது எந்த விதத்தில் இருக்கும்? 1:3 விகிதத்தில் இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய கணக்கு, அவ்வளோவா இது வரைக்கும் கேட்டதில்லை. ஒருவேளை கேட்கலாம், வித்தியாசமாக கேட்போம் அப்படின்னா ஏதாவது ஒரு கணக்கு கேட்பாங்க. 3 இருக்குது இல்லையா, 3ல் ஏதாவது ஒன்றை வந்து என்ன பண்ணுவாங்க, இப்போ உருளை ஏயின் கன அளவு பி கன அளவோட விகிதம் கேட்டாலும் நீ மொதல் கணக்கு செஞ்சு தான் ஆகணும். சரியா? அப்போ ஏதாவது ஒன்று மட்டும் கேட்பாங்க. ரொம்ப ரேர் தான். ஆனால் ஒரு தடவை பார்க்காம விட்றாதீங்க. எதையுமே வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. ஒரு தடவை அந்த கணக்கை புரிஞ்சு எங்கே எந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு பார்த்து வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் சொல்கிறோம் டீச்சர்ஸ்லாம். ஆனால் எவ்வளவோ கொஷின் பேங்க்லாம் சொல்கிறோம், இந்த கொஷினில் கேட்டிருக்காங்கன்னு. அதையும் தாண்டி எது கேட்பாங்கன்றது வந்து ஒரு அந்த பப்ளிக் எக்ஸாம் அன்னைக்கு மத்தியானம் வரைக்குமே யாராலையும் கணிக்க முடியாது. சரியா? அதனால் எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. புரியுதா? ஒரு தடவை நல்லா பார்த்துக்கோங்க. புரியலையா கேட்டு தெரிஞ்சு எப்படினாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சம்டைம்ஸ் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி ஒரு கட்டாயம் வரும்போது அட்டன் பண்ணி தான் ஆகணும். இல்லை மார்க்ஸ் ரொம்ப லோ ஆயிரும். சரியா? Thank you.